கிளப்புங்கள்.
இங்க இருந்து பார்த்தா நல்லா தெரியுது.
இங்க இருந்து பார்த்தாலே தெரியல, அங்க இருந்து பார்த்தா எப்படா தெரியும்?
அங்க இருந்து பார்த்தா எப்படி தெரியும்? இந்த ஆங்கிள் வந்து பாருங்க, பளிச்சுன்னு தெரியும்.
இந்த ஆங்கிள் தெரியாதேடா. வரமாட்டேன் நினைச்சா இந்த வந்துட்டேன். இங்க இருந்தா
ரெண்டு பார்த்தனே பக்கத்து பக்கத்துல சும்மா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு.
பாத்துட்டியா?
பேசுற ஒன்னு ரெண்டு வானம் வீசுற சொப்பனத்தில்.
டைசன் பொண்ணு வந்துருக்கு பாருங்க.
பாடி பூரா செக்கப் பண்ணோம்.
மூச்சு வாங்குற சொல்ல முடியாம ஏங்குற.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது. என்ன பொண்ணை பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஜல்லிக்கட்டு காலரடிதாமா, நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா?
கண் அம்சம் ஓகே, மூக்கம்சம் ஓகே, கழுத்து அம்சம் ஓகே, பாடி ஓகே, இடுப்பு ஓகே.
தூக்குதுங்க.
அதான்.
டேய் தகப்பா, எனக்கு இந்த பொண்ண ரொம்ப பிடிச்சிருக்குடா.
மைசன்,
நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மூலக்காரங்க, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
டேய், என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
ஏன் மச்சான் மச்சான் தேன் மல்லிய வச்சா.
சும்மா சொல்லக்கூடாது, உங்க பொண்ணோட அந்த ரெண்டு.
இந்த பாட்டுக்காரன மயக்கணும்.
மாமனுக்கு எப்ப கஞ்சி ஊத்த போற?
என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, முதல்ல அவகிட்ட வாங்கி குடி.
வரியா?
வர்றியாவா?
கூப்பிடுறானே கூட போறது.
டேய், ஏற்கனவே புருஷனை போட்டு தள்ளிட்டு நேத்தாண்டா பாளையங்கோட்டை ஜெயில இருந்து வந்திருக்கா, என்ன ஏன்டா தள்ளி விடுற?
என்ன அழகுடா, என்னடா ஆட்டம் உழுது. மனச சாத்துக்குடி பழம் மாதிரி கச்சக்கு கச்சக்குன்னு புழிறாடா.
ஐயோ யோ சிவனாண்டி, நீ பெத்த மகளாயா இது? இம்பூட்டு அழகா இருக்காளே.
மாமா, எனக்கு அந்த பொம்மை வேணும்.
அவங்க அப்புறம் கேட்டு வாங்கி தரேன்.
குடுக்காட்டி
தூக்கிட்டு ஓடிடு.
எந்திரிச்சு எல்லாம் வெளில போங்க, போங்க போங்க வெளில.
ஏப்பா டெய்லி உன் கூட தானே நாங்க படுக்கிறோம்.
ஐயோ, அப்பெல்லாம் எனக்கு கல்யாணம் ஆகல. இப்ப எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டி இருக்கா. நான் பொண்டாட்டி கூட தான் படுக்கணும். நீங்களாம் எந்திரிச்சு வெளில போங்க.
பாஸ் பாஸ், ஆடுறது திண்டுக்கல் ரீட்டா தானே?
எதுவாக இருந்தாலும் அப்புறமா பேசு.
ஐயோ, இப்பா இது டாடா சீரா பவர் ஸ்டியரிங் மாதிரி சொன்ன பக்கமெல்லாம் திரும்புதுடா.
ஒன்னா நான் டாக்குறேன், ஒன்னால சாப்பிடுறேன்.
ஏப்பா வளைய விடுப்பா, அந்த சிலைய பார்ப்பா.
வளைய புடுறா,
கருப்பா இருந்தா நல்ல களையா இருக்கல. நீ முந்திட்டா நோக்கு, நான் முந்திட்டா நேக்குடா.
உடம்பெல்லாம் தக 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 தகன்னு இருக்கு.
சரி,
எனக்கு இப்பவே உன்னை பார்க்கணும்.
சரி.
பார்த்த அடுத்த நிமிஷம் நான் உன்னை அப்படியே தூக்கி போட்டு அப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் உன்னை தூக்கி வச்சு.
36 28 36. பின்னழகை பின்னி பெடல் எடுக்குதே.
செம்மர கட்டையில செதுக்குன மாதிரியே இருக்காளே. டே அழகு, ஓ அழகுக்கு தகுந்த அழகு இவதான் உற்ற.
எங்க போற?
கூடயே வரணும். கடை வரைக்கும் போயிட்டு வரேன்டா பாப்பா.
இரு, நானும் வரேன். சப்பல் தொட்டு வரேன்.
உனக்கு இதே வேலையா போச்சு, எப்ப பாரு என்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுவான்.
என்னது?
போற காரியம் நல்லாவே நடக்க கூடாது. டயர் பஞ்சர் ஆயிரம், பிரேக்கே பிடிக்க கூடாது. உனக்கு எவ்வளவு வச்சிருக்கான்னு வேற தெரியல, எவ்வளவு மீட் பண்ண போறாங்கன்னு தெரியல.
போலாமா?
நான் குமார் அவசரப்பட்டிய.
ரொம்பவும் மெத மெதனே உன்னோட வளைவ நெளிவே எவன் செஞ்சான்.
My God, so sexy. ரெண்டு காலும் சமீரா ரெட்டி மாதிரி இருக்கு. வாழ்க்கையில அனுபவிக்கிறதுக்கு அவ்வளவோ விஷயங்கள் இருக்கு மாயில். கொஞ்சம் அந்த சவுத் பக்கம் வாயன் காட்டுறேன்.
வானத்தை விட்டு நிலவெங்கு விலகும், வாசத்தை விட்டு மலர் எங்கு விரியும்.
என்ன கண்ணு கூசுது? என்னது இது?
உடம்பு ரொம்ப சூடு பெருசு. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே சூட்டெல்லாம் தடிச்சுக்கணும்.
உளுந்து வடையின் உள்ளே இருக்கும் ஓட்டையால் என்ன பயன்?
ஒரு பயன் இல்லைங்க சார்.
உங்க பையனும் அப்படித்தான்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.